பிரைஸ் லார்ட். தேவ நாமத்துக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ஆஹ், எல்லா வ- எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு அதிசயம் நடக்கும்ல, ஒரு அற்புதம் நடக்கும்ல. கண்டிப்பாக நான் வந்து எனக்குன்னு ஒரு அதிசயம் அற்புதம், உலக பிரமாணம் நிறைய அதிசயம் அற்பு அற்புதங்கள் நடக்கும். ஆஹ், திருப்புமுனையாக இருக்கும், திடீர்னு நடக்கும். அது சப்போஸ் அது அழுகையாக இருக்கும், இல்லை சந்தோஷமாக கூட காரியங்கள் இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் நடக்கும், அது ஒரு திருப்புமுனையாக இருக்கும் நமக்கு. அது ஏன் நடந்தது, எதுக்காக நடக்குது, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அது தேவனுடைய சித்தத்தில் அது வந்து சேரும். அதே போல் தான் டிவைன் பைபிள் யூனிவர்சிட்டி என்பது எனக்கு ஒரு மாபெரும் அதிசயம். என் தே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம், அற்புதம், ஒரு கிருபை, தயவு, இது இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பொருள் என்னென்னா அந்த யூனிவர்சிட்டியில் சேர்ந்தது தான். வேதம்னா என்ன, தெய்வம்னா யார், தெய்வம் எப்படிப்பட்டவர், அவர் ஏன் திருத்துவமாக இருக்கார், நான் யார், என் ஆத்துமா என்ன, எங்கே இருக்குது, அது என்ன வேலை பண்ணுது, என்னோடய ஆவி என்ன, அது எங்கே இருக்குது, அது என்ன வேலை பண்ணுது, இந்த ஆவி ஆத்துமா சரீரம் என்பதை குற்றமற்றதா மாசற்றதா எப்படி நம்ம பாதுகாக்கிறது, ஆஹ் கள்ள உபதேசங்கள், கள்ள போதனைகள், கள்ள தீர்க்கதரிசனங்கள், இதிலேருந்து நம்ம எப்படி நம்மளை தற்காத்து கொள்வது, இப்படிப்பட்ட எல்லா காரியங்களும் நான் டிவைன் பைபிள் யூனிவர்சிட்டியில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது இது மாதிரி ஆவிக்கு நமக்கு முக்கியமாக தேவையான விஷயங்கள், அதாவது இந்த அஹ், மாயமான உலகத்தில், நம்ம மண்ணோட மண்ணாக போகிற இந்த உலகத்தில் நித்தியமான வாழ்கிறதுக்கான என்ன வழி, நித்தியத்துக்கு போகிறதுக்கு என்ன வழி, அங்கே நித்தியமாக வாழ்கிறதுக்கு நாம் என்ன இங்கே செய்யணும் என்பதை தெள்ளந்தெளிவாக வேதத்திலிருந்து ஆஹ், பகுத்து பிரித்து போதித்து எங்களை வழிநடத்துகிற டிவைன் பைபிள் யூனிவர்சிட்டி ஐயா டேவிட் ஐயா எங்களை வழிநடத்துகிறார், என்னை வழிநடத்துகிறாரு வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் நான் எதிர்பார்த்தது, நான் ஏன் இப்படி இருக்கேன், ஏன் இப்படி இருக்காங்க கிறிஸ்தவன், ஏன் இப்படி நடந்துகிட்ருக்காங்க, எல்லா சர்ச்லேயும் வந்து ஏன் அஹ், இயேசுவை போல் யாரும் கா பார்க்க முடியலையே, அந்த தயவு, அந்த கிருபை, அந்த வார்த்தை எல்லாமே இல்லையே, அவங்கவுங்க சுய சுய தேவைகளுக்காக தானே ஆண்டவருடைய வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க, நாங்கள் ஏழையாக இருக்கோமே, உதவின்னு எங்களுக்கு யாரும் செய்யலையே. எங்களுக்கு கொஸ்டின், நான் ஏழையாக இருக்கேன் நான் விரும்புகிறேன், நான் ஏழையாக இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா ஏழையாக இருக்கும்போது தான் ஒரு கஷ்டம் கவலை வரும்போது தேவனை தேட, தேவனை பற்றி நினைக்க தோணுது இல்லை, அதுவே வேதத்தில் தான் போட்டிருக்கு. ஸோ ஏழையாக இருக்கும்போது அப்போது ஏழைகளுக்கு இறங்குறவன் ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான் என்ற வசனம் இருக்குது. இப்போ நான் ஏழையாக இருக்கும்போது எந்த கிறிஸ்தவன் எனக்கு வந்து இறங்கி எனக்கு உதவி செய்கிறாங்கன்னு நானும் பார்க்குறேன், யாரும் எனக்கு உதவி செய்யலை.
அப்போ அப்போ வேதத்தின் வார்த்தைகளுக்கு அதான் இருக்காங்க, வசதியான கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. ஆனால் உதவின்னு என்று வரும்போது அவர்கள் செய்ய மனம் வரவில்லை. வேதம் சொல்லுது செய்ய சொல்லி, ஆனால் மனம் வராமல் அவங்க வந்து இருக்காங்க. இது மாதிரிலாம் நான் பார்க்குறேன். காணிக்கை வந்து அதிகமாக கொடுத்து கூட கொடுக்குறாங்க, காணிக்கை கொடுக்குறாங்க, தேவனுக்காக நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் ஏழைங்களுக்கு கொடுக்குறாங்க, ஏழைங்களுக்கு நிறைய கொடுத்தா ஆண்டவருக்கு போய் சேரும், அப்படி ஒரு எண்ணம் வந்து யாருக்கும் இல்லை. அது வேதத்துல இருந்து இருக்குது. இந்த பாஸ்டர்ஸ்க்கெலாம் என்ன ஆகுது, அதை மறைச்சிட்டு எங்களுக்கு கொடுங்க, காணிக்கை கொடுங்க, ஆலயத்துக்கு கொடுங்க மாதிரி ஒரு அந்த ஒரு கண்ணோட்டத்தில் அந்த பார்வையில் அதை திருப்பிட்டு அதுதான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதுலேருந்து தான் நான் மீண்டு வந்துட்டேன். அன்றாட வாழ்க்கையில் நான் என்னோடய வி அந்த பாவத்தில் விழுகிற காரியத்தில் அந்த ரட்சிப்பின் தேவ அந்த ரகசியம் இருக்குல்ல, அது ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நான் விழுந்துட்டேனே, அவ்வளோதான், இனிமே அவ்வளோதான், எழுந்து எழுந்துக்க முடியலையே, நான் அடிக்கடி விழுறேனே, அவ்வளோதான் போல் என் வாழ்க்கை, இப்படி தான் நான் போயிடுவேன், நான் நரகத்துக்கு போயிடுவேன் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் மூன்று விதமான ரட்சிப்பு இருக்குது. கடந்த கால ரட்சிப்பு, நிகழ்கால ரட்சிப்பு ஒன்று இருக்குது, எதிர்கால ரட்சிப்பு ஒன்று இருக்குது. என்ன ஆண்டவர் வந்து அந்த நிகழ்கால ரட்சிப்பு நம்மளுக்கு அவசியம் தேவை அப்படின்னு வந்து எனக்கு விளக்கும் போது தான் எனக்கு அப்புறம்தான் எனக்கு வந்து ஓகே, நம்ம விழுந்தாலும் நிகழ்கால ரட்சிப்பு ஒன்று இருக்குது, நம்ம தேவனிடத்தில் ஒப்புரவாகி அதை விட்டு விலகி நம்ம பயணிக்கலான்னு அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதுலேருந்து தான் நான் வந்து ரொம்ப தேவனுக்குள்ளே அதிகமாக வர ஆரம்பிச்சது அதுக்கப்புறம் தான். ஏன்னா நான் பாவத்தில் விழ விழ என்ன ஆகுதுன்னா, என்னுடைய நம்பிக்கை எப்படி போகுதுன்னா, அவ்வளோதான் போல், நம்ம பாவத்திலேயே விழுகிறோம், நம்ம வந்து ஜெயம் பெற முடியாதுன்னு அப்படி ஒரு தோன் தோன்று தோன்றுறது. அவ்வளோதான் நம்ம பாவி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இல்லை, உனக்காக ரத்தம் சிந்தினவர், உனக்காக பலியானார், பாவ பரிகாரியாக இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து நிகழ்கால ரட்சிப்பு ஒன்று தராரு, அனுதினமும் ரட்சிப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு கிரயம், ஏதாவது கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு வந்து நேரிடும், அதுவும் தெய்வம் தம்மிடத்தில் சேர்க்கவே அதை வந்து அனுமதிக்கிறாரு அப்படின்னு வேதத்து மூலயமா எங்களுக்கு புரிய வச்சார், புரிய வச்சாங்க Divine Bible University. So Divine Bible யூனிவர்சிட்டியில் அநேக காரியங்கள் நான் கற்றுக்கொண்டு வரேன். அநேக காரியங்கள் உங்களுக்கும் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது, அதெல்லாம் வந்து நான் ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா ஐயா வந்து கிளாஸஸாக நடத்திட்டு இருக்காரு. நீங்கள் கிளாஸஸில் ஜாயின் பண்ணி அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரீசெண்டாக பிஹெச்டியில் வந்து எனக்கு வந்து மாயை மற்றும் அழியாமை குறித்த ரகசியங்கள் என்ற ஒரு சப்ஜெக்ட், அருமையான சப்ஜெக்ட். அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது, நான் அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் இந்த யோவேல் ரெண்டாம் அதிகாரத்தில் உள்ள என்ன மறைபொருள்னால், அந்த பின்மாறி முன்மாறி ஊற்றுகிற அந்த எழுப்புதல் பற்றி, கடைசி காலத்தில் வர எழுப்புதலும் இப்போ சொல்கிற பாஸ்டர்ஸுங்கெலாம் அந்த சொல்கிறாங்களே எழுப்புதலும் அது எப்படிப்பட்டது, அதில் என்ன சொல்ல வருது அப்படின்னு வேத ஆராய்ச்சி பண்ணி எங்களுக்கு பகுத்து பிரித்து அருமையாக போதிச்சார் ஐயா டேவிட் ஐயா. இது மாதிரி காரியங்கள்லாம் அநேக காரியங்கள் வந்து அருமையாக இருக்கும். இப்படி இருக்க போது அவங்க டிவைன் பைபிள் யூனிவர்சிட்டியில் இரண்டு நாள் கருத்தரங்கு வருஷத்துக்கு ரெண்டு முறை இல்லை மூன்று முறை வைப்பாங்க. எங்கேயாவது ரொம்ப தூரத்தில் வைப்பாங்க. கொடைக்கானல், ஏற்காடு, இந்த மாதிரி ஊட்டின்னு ஒரு கிளைமேட் நல்லா இருக்கிற கிளைமேட்டில் வைப்பாங்க. நாங்கள் போயிட்டு வரோம். நான் இது வரைக்கும் நான் டிவைன் பைபிள் யூனிவர்சிட்டியில் சேர்ந்து இது வரைக்கும் எதுவும் ஒன்றே ஒன்று தான் மிஸ் பண்ணியிருக்கேன். எருசலேமே எருசலேமே என்ற தலைப்பு உள்ள அந்த செமினார் மட்டும் தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். மற்ற எல்லா செமினாருக்கும் எப்படியாவது போயிடுவேன், போயிட்டு அட்டன் பண்ணுவேன். ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இங்கே நடத்துகிற அந்த ரெண்டு ஹவர் மூணு ஹவர் நடத்துகிற அந்த சப்ஜெக்டை ரெண்டு நாள் வச்சு ரெண்டு நாள் வந்து இது பண்ணுவாங்க. ரெண்டு நாள் வந்து நடத்துவார் ஐயா. காலைல ஆரம்பிப்பார், காலைல ஒர்ஷிப் ஆரம்பிப்பாங்க. அதாவது வேதத்தின்படி ஒர்ஷிப் இருக்கும், அங்கே ஆராதனை இருக்கும். அந்த ஆராதனை முடித்து அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் ல பிரேக், லஞ்சு, அப்புறம் ஈவினிங் அப்படி போய் டின்னர் போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாளும் அதே மாதிரி ஃபுல்லாக முடிஞ்சு டின்னர் முடிஞ்ச உடனே, அதான் ஈவினிங் முடிஞ்ச உடனே நாங்கள் சேஃபாக வீட்டுக்கு வந்துடுவோம். டூ டேஸ் தான், ஒரே ஒரு நைட் தான் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு ரொம்ப மினிமம் காஸ்ட் தான், two two thousand two thousand five hundred அப்படி தான் வாங்குவாங்க எல்லாத்துக்கும் சேர்த்து. இப்போ நம்மளுக்கு ட்ராவலிங் போயிட்டு வரதுன்னு நம்ம பார்த்துக்கணும். அதில் போனீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி அரைகுறை சாப்பாடெலாம் இல்லை, ஃபுல் மீல்ஸ், நல்லா வயிறு ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் புது மனுஷனாகவே வெளியே வந்துடலாம். அந்த அளவுக்கு அங்கே உபதேசங்கள் இருக்கும். அதுவும் சத்தியத்தின்படி வேதத்தின் வேத வசனத்தின்படி தான் இருக்கும். வெளியே இங்கே வேறு எதுவும் சொந்தமான கருத்தோ ஓனாக கருத்தோ இல்லை வசனத்தை புரட்டி நமக்கு இஷ்டத்துக்கு பேசுறது தான் கிடையாது. ஒரு வசனத்தை எடுத்து அந்த வசனத்துக்கு இன்னொரு வசனத்தை தான் அவர் வந்து விடையாக கொடுப்பார். கேள்வி வசனத்தினாலே கேள்வி எழுப்பி கேள்வி அந்த வசனத்தை வைத்து தான் அந்த விடையும் வசனத்து மூலியமாக தான் கொடுப்பாரு. அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ என்ன ஒரு செமினார் வரப்போகுதுன்னா நான் போக போகிறேன். ஸோ அதனால தான் யார் யார் வரீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அவங்களாம் வரேன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த செமினார் கண்டிப்பாக போகணுன்னு எல்லாமே ஆயத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்ன தலைப்புனா, அந்த சீக்கிரம் இயேசுவே நீ சீக்கிரம் வாரும் என்ற தலைப்பில் ஒரு இது பண்ணுறாரு, கருத்தரங்கு வச்சுருக்காரு. ஸோ நான் போயிட்டு வேணால் உங்களுக்கு எப்படி நடந்தது, என்னென்ன சொன்னாருன்னு நான் உங்களுக்கு வந்து விளக்குறேன். டிவைன் பைபிள் யூனிவர்சிட்டியில் இணைய இணையாமல் இருக்கவங்க இன்னும் இணைஞ்சிருங்க. ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. நேர்லேயும் வந்து நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்கும்போது நேர்லேயே வந்து உங்களுக்கு நடத்த ஐயாவுக்கு டைம் கிடைக்கும் போது, அந்த டைமு டேட்டு அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் போது நீங்கள் கூப்பிட்ற நேரத்துக்கு ஐயாவே வந்து நடத்த வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ஐயா ஐயா கூட இருக்கிற சகோதரர்கள், அவர் டிவைன் பைபிள் யூனிவர்சிட்டியில் இணைந்து இருக்கிற ஆசிரியர்கள்லாம் வந்து உங்களுக்கு நடத்த வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக இணைஞ்சு எல்லா சத்தியத்தையும் அந்த ஆவி ஆவியானவர் பற்றி எம்டிஹெச்சில் சொல்லி தருவாங்க, பிதா பற்றி பிஹெச்டியில் வரும், இயேசுவானவர் பற்றி எம் இது பிடிஹெச்சில் வரும், பேச்சுலர் ஆஃப் தியாலஜியில் பிடிஹெச்சில் சொல்லுவாங்க, எல்லாமே இருக்கும். இரண்டாம் வருகை, மூன்றாம் வருகை, வருகைக்கு அடையாளம், ஆட்டுக்குட்டியானவர், கல்யாணம் குறித்த ரகசியம் எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு வேதத்தில் எல்லா காரியத்திலும் அவங்க வந்து அதை வந்து கொண்டு வந்துடுவாங்க. ஸோ எல்லாம் எதுக்கு எதுக்கு எந்த கேள்விக்கும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும், எந்த கேள்விக்கும் உங் உங்களுக்கு எல்லா கேள்வியும் புரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, இதுதான் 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 அப்படின்னு. ஸோ எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லோரும் வந்து இணையுங்க. அந்த இந்த வீடியோ பார்க்குறது மூலிமா வந்து ஓகே, இந்த வீடியோலாம் வந்து எல்லாம் நான் ஆரம்பித்ததே என்னோடய இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் ஆரம்பித்தது, இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிற சீஷர்களுக்கு. ஏன்னா ஒன் ஒரு மாதத்தில் ரெண்டு ஹவர் மூணு ஹவர் தான் இந்த கிளாஸஸ் நடக்கும். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணக்கூடாது, ஐயா வேறு எங்கேயாவது நடத்துகிறாரா, சண்டே மெசேஜ் ஏதாவது கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் கூட போய் ட்ராவல் பண்ணி அந்த காணொலிலாம் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ சமீபத்தில் வந்து ஐயாவுடைய சண்டே மெசேஜ்லாம் நிறுத்திட்டார். ஏன்னா முழுக்க முழுக்க அவர் வந்து அந்த ஒரு நாள் கருத்தரங்கு இருக்குல்ல, வருகை குறித்தான அந்த ஒரு நாள் கருத்தரங்கு அவர் முழுக்க முழுக்க அவர் எல்லா சண்டேஸ்லையும் சரி எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து அவர் வந்து நடத்திட்டுருக்காரு. அவர் வந்து காணிக்கை வாங்காமல் தேவ ஆவியானோட தூண்டுதலின் பேரில் இதை வந்து சீக்கிரமாக பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா சபைக்கும் சொல்லிகிட்ருக்காங்க. உங்கள் சபையில் வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா காணிக்கை வந்து ஐயா வாங்க மாட்டார். அவர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து உங்களுக்கு அந்த வருகை குறித்து பேசிட்டு போவார். ஆனால் நீங்கள் அந்த சபை உங்கள் சபை மக்களுக்கு அந்த உணவு மட்டும் அனு உணவு தேநீர் மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஐயாவை வந்து அணுகி ஐயாவை அணுகி ஃபஸ்ட்டு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் உணவும் தேநீரும் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா நல்லதாக இருக்கும். அது மாதிரி தான் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும். காலைல நைன் ஆரம்பிச்சிங்கன்னா ஈவினிங் ஃபைவ் அப்படி முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான், இதை தான் சொல்ல வந்தேன். தேவன் கொடுத்த வரம், தேவன் கொடுத்த தயவு, என் மேலே வச்ச கிருபை, இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக நான் வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும்னா இதுதான். இந்த ஆவிக்குரிய இந்த வரம், இந்த வேத ஆராய்ச்சி வகுப்பில் நான் படித்தது தான் என் தேவன் எனக்கு காட்டின ஒரு வெளிச்சமாக நினைக்கிறேன், ஒரு வரமாக கொடுக்குறான்னு நினைக்கிறேன். கிருபை, தயவு எல்லாமே அதுதான். அவருக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லைன்னா ஒரே குழப்பத்தில் இருந்திருப்பேன். இப்போ இருக்கிற அந்த மாடர்ன் கிறிஸ்தவத்துக்கு நான் தள்ளப்பட்டிருப்பேன், அதற்கு அடிமையாக இருப்பேன். அப்புறம் என்னோடய பாட்டெல்லாம் இப்போ கேட்குற மாதிரி இருக்காது, அப்படின்னு அப்படின்னு போயிட்டுருக்கோம். அதனால் அதுக்கப்புறம் பழைய பாடலெல்லாம் ரொம்ப அருமையான வசனங்கள் வைத்து அழகாக அருமையாக இருக்கும். ஸோ பழைய பாடல் மேலே எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. பழைய பாடல்கள் நிறைய எனக்கு புத்தகம் இருக்குது, ஆனால் தெரியல, பாட தெரியல. யாருக்குன்னா பாட எல்லாம் பழைய பாட்டெல்லாம் நிறைய தெரியும் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, இதோட இந்த காணொலி முடிச்சிருக்கேன். எல்லோரும் செமினார் வரவங்களாம் மீட் பண்ணலாங்க. சரி, பிரைஸ் லார்ட். நன்றி, பாய்.